இதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் ஒரு கேம் என்ன பிளே பண்ணுவார்னா, மகாகட்பந்தனை காமிச்சு பிஜேபி தட்டி வச்சுடு, நான் அங்க போயிருவேன் அங்க போயிருவேன் சப்போர்ட் அங்க போயிருவேன், அவங்க நீ வா ராஜா வா ராஜான்னு சப்போர்ட் பண்ணி அவரை பிரைம் மினிஸ்டர் உனக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க மாதிரி ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. இதுவரைக்கும் அந்த கேமை காமிச்சு காமிச்சு நிதிஷ்குமார் நல்லா விளையாண்டுகிட்டு இருந்தார். அதனால பிஜேபி சொல்றதெல்லாம் கேட்டு அடங்கி தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை. எலெக்ஷன் கமிஷன் உதவியா இருந்துச்சா? நிச்சயமாக இருந்துச்சு. ஏன்னா தமிழகத்துல இதே மாதிரி எலெக்ஷன் முன்னால வரும்போது இரண்டு மூணு ஸ்கீம்ல பல பட்டுவாடா பண்ணும்போது எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணோம்னா அதை நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட். ஆனா பீகார்ல அந்த பத்தாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறமும் கொடுத்துட்டு வந்தாங்க. எலெக்ஷனுக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணி election model code of conduct பண்ணதுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. புலி வருது புலி வருது, இந்த புலி வந்துருச்சு. பீகார் தேர்தலோட முடிவுகளும் அறிவிக்கப்பட்டுருச்சு. நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தாலும் இந்த எலெக்ஷன் ஆனா மிகவும் ஒரு பயங்கரமான அடியா காங்கிரஸ் கட்சிக்கு விழுந்திருக்கு. ஏன்னா பீகார் தேர்தலை பத்தி நம்ம பேசும்போது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அங்க மூன்று பிக் பிளேயர்ஸ் சொல்லுவாங்க, பெரிய கட்சிகள் உண்டு. ஆர்ஜேடி, அதாவது லாலு பிரசாத் தலைமையிலான அவருடைய கட்சி ஆர்ஜேடி, பிஜேபி மற்றும் ஜனதா தள் யுனைடெட். இதுல எந்த ரெண்டு கட்சி சேர்ந்தாலும் கிட்டத்தட்ட அது ஒரு வெற்றி கூட்டணி தான். மற்றபடி யார் எந்த பக்கம் எங்க இருந்தாலும் அது ஒரு வெற்றி கூட்டணியை பாதிக்க போறது கிடையாது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல ஜேடியும் பிஜேபியும் சேர்ந்து நின்னதுனால தொடக்கத்துல இருந்தே அது ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியா தான் இருந்துச்சு. இருந்தாலும் இப்படி ஒரு படுதோல்விய ஆர்ஜேடியோட அந்த கூட்டணி சந்திக்கும்னு நான் கூட எதிர்பார்க்கல. இப்போதைக்கு நிலவரத்துப்படி இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல இருநூத்தி மூணு சீட் பிஜேபிக்கும் முப்பத்தி நாலு சீட் மட்டுமே ஆர்ஜேடி தலைமையிலான மகா கட்பந்தனுக்கும் கிடைச்சிருக்குங்கிறதா இப்போதைக்குள்ள நியூஸ். இதுல பிஜேபிக்கு தொண்ணூறு சீட்டும் எண்பத்தி அஞ்சு சீட்டு நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜனதா தள் யுனைடெடுக்கும் கிடைச்சிருக்கு. முப்பத்தி நாலே சீட்டு தான் ஆர்ஜேடி தலைமையிலான காங்கிரஸ் அடங்கிய அந்த மகாகட்பந்தன் கிடைச்சிருக்கு. சரி, இதுல நம்ம இதனால தமிழகத்து அரசியல் என்ன பாதிக்கும், விளைவுகள் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சின்னதா பீகார் தேர்தல் நடந்தது என்னங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த பீகார் தேர்தல் தொடங்குவதற்கு முன்னாடியே சர்ச்சையோட தான் தொடங்குச்சு. சார், எல்லா எதிர்கட்சிகளும் ஒருமிச்சு வேற குரல் இல்லாம இது எலெக்ஷன் கமிஷனால் பிஜேபிக்கு ஆதரவாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம்னு ஒரு குரல் எழுப்பி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் கேஸ் பெண்டிங் தான் இருக்கு. வழக்கம் போல சுப்ரீம் கோர்ட்ல ஜட்மெண்ட் கொடுக்கல, அதுக்குள்ள இங்க எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. இனி அதுல எந்த தீர்ப்பு வந்தாலும் இந்த எலெக்ஷனோட பாதிப்பு எலெக்ஷன் அதை மாற்ற முடியாது. சரி, இந்த சார் மூலமா அவங்க என்ன சொன்னாங்க, நான் தேவையில்லாத ஓட்டர்கள் தான் நாங்க வெளில தள்ளுறோம், இறந்து போனவங்களை வெளில தள்ளுறோம், யாருக்கெல்லாம் ரெண்டு மூணு ஓட்டு இருக்கோ அவங்கள வெளில தள்ளுறோம், யாரெல்லாம் ஒரு ரெண்டு மூணு தொகுதியில ஓட்டு வச்சிருக்காங்க அவங்க எல்லாம் வெளில தள்ளுறோம் அப்படின்லாம் சொல்லி காரணங்கள் சொன்னாங்க. அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்காங்க. இதுல இவ்வளவு மாஸ் ஸ்கேல்ல நமக்கு நடக்கும்போது எல்லா இண்டிவிஜுவல் டீடைல்ஸும் நமக்கு தெரிஞ்சிருக்கிற ஒரு வாய்ப்பு இல்லை. அப்ப சொல்லணும்னா பீகாரோட வாக்குப்பட்டியலிருந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியுமே தவிர என்னென்ன கிரவுண்ட்ஸ்ல எப்படி எப்படி ஒவ்வொரு தனித்தனி நபர் எப்படி ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கா நமக்கு சொல்ல முடியாது. உடனே நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அது எதுக்கு சொல்லணும் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜனநாயகத்தில் ஒரு ஓட்டு என்பது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஓட்டு, சிங்கிள் ஓட்டு. ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே உரிமை என்னோட ஓட்டு தான், உங்களுக்கு இருக்கிற ஒரே உரிமை உங்களோட ஓட்டு தான். அப்ப இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரோட ஓட்டு பறிக்கப்பட்ட சரியா தவறாங்கிற கேள்வி வந்து இன்னும் சுப்ரீம் கோர்ட்ல பதில் சொல்லல. அப்போ இது எனக்கு ஒரு நான் யோசிச்சு பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, இதுவரைக்கும் மக்களாகிய நாம வந்து ஓட்டு போட்டு யார் ஆட்சிக்கு வரணும்னு தேர்ந்தெடுத்துட்டு இருந்தோம், அப்படிதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு ஆங்கிள் யோசிச்சு பார்க்கும்போது இப்ப நமக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கா இல்லையாங்கிறதே யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றது மாதிரி தெரியுது. அதாவது ஜனநாயகத்துல மக்களுக்கு இருக்கிற ஒரே உரிமை, ஜனநாயகமே ஓட்டின் மேல் கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இப்ப அந்த ஓட்டு மேல கட்டமைக்கப்பட்ட அமைப்பு இருக்கும்போது மக்களோட மக்கள் தான் அல்டிமேட் பவர்னு சொல்ற பேரளவுக்காட்சி உண்மையா இருக்கும். இப்ப இந்த ஷேர் எக்ஸசைஸ் மூலமா எதிர்கட்சிகள் என்ன சொல்ல வர்றாங்கிற உங்களை சுருக்கமா சொல்றேன்னா, இதுவரை மக்கள் வாக்களித்து நம்மை தேர்ந்தெடுத்தார்கள், இனிமேல் மக்கள் வாக்களிக்கலாமா, யாரெல்லாம் வாக்களிக்கலாமாங்கிற உரிமையவே எலெக்ஷன் கமிஷன் தான் கொடுக்குமோங்கிற ஒரு கேள்வியும் ஒரு ஐயமும் இப்ப எழுந்திருக்கு. அது சரியா தவறான வரக்கூடிய காலம் தான் சொல்லும். ஆனா இந்த எலெக்ஷன் எனக்கு இன்னும் ஒரு ஒரு சீதான விஷயம் அப்படின்னா, தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு ஒரு நல்ல பவர்ஃபுல் லீடர். நீங்க வந்து அதாவது இந்த எலெக்ஷனை தோந்துட்டாருன்னு சும்மா சொல்லக்கூடாது. தேஜஸ்வி யாதவ் ஒரு நல்ல பவர்ஃபுல் லீடர். அவங்க அப்பா மாதிரி கிடையாது, கொஞ்சம் சாஃப்டா கொஞ்சம் போகக்கூடிய ஒரு நபர் தான். எல்லா மக்களுக்கும் எல்லா இளைஞர்களுக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு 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 கார்டியல் பர்சன்ற மாதிரி தான் அவரோட நல்ல ஒரு நட்புறவோட படக்கூடிய ஒரு நபர் மாதிரி தான் ஒரு இமேஜ் அவர் தன்னை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறார். அப்போ இந்த தோல்விக்கு காரணம் நிச்சயமாக தேஜஸ்வி யாதவோட இமேஜ் கிடையாது. அப்ப என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவ்வளவு மிகப்பெரிய தோல்வி வரும்போது நான் ஒன்னே ஒண்ணு நினைக்கிறேன், என்னால இப்ப கூட நம்ப முடியல. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா பிஜேபியும் ஜனதா தளம் நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது வாங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா ஒரு என்னதான் நீங்க கூப்பிட்டு கழிச்சு பாத்தீங்கன்னா மூணு பெரிய கட்சி ரெண்டு பெரிய கட்சினா அவங்க ஜெயிச்சிருவாங்க, அதான் அங்க சூழ்நிலை. அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது நூத்தி ஐம்பதுக்கு மேல இந்த இருநூத்தி மூணு வரைக்கும் வரும்போதுதான் இவங்க சொல்ற அந்த கேள்வி, இது அப்படி நடந்துச்சு சார், அப்படி நினைச்சு இப்படி திறந்ததெல்லாம் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்குமா அப்படிங்கிறது காலமும் சுப்ரீம் கோர்ட்டும் தான் பதில் சொல்லும். ஏன்னா இருநூத்தி மூணு டு முப்பத்தி நாலுங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் நல்லாட்சி நடத்தினாலும் இருபது ஆண்டுகள் ஒருத்தர் ஆட்சியில இருக்கும்போது அவர் இருநூத்தி மூணு சீட்டு ஜெயிக்கிறாருன்னா கொஞ்சம் அதுல கேள்வி கிளைகள் கொஞ்சம் எழத்தான் செய்யும். நம்ம சரியா தவறான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இருபது ஆண்டுகள் இருக்கிறாரு, பிரிட்ஜ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு போத ஒரு ஆட்சியில எல்லாம் நடக்குது. ஆனாலும் அவர் திருப்பி ஆட்சிக்கு இருநூத்தி மூணு சீட்டோட வர்றாங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் எழுப்புற எதிர்கட்சிகள் வந்து சந்தேகம் கேட்டுப்பட்டு எழுப்பதான் செய்வாங்க. அதுக்கு பின்னால என்ன பேஸ் இருக்கு இல்லைங்கிறது இனிமேல் வரக்கூடிய காலங்கள் தான் நமக்கு தெரியும். அப்ப இன்றைக்கு ரேஜ்ல இன்றைக்கு இன்றைய தேதி இந்த சமயத்துல பீகாருடைய ராஜா நிதிஷ்குமார் தான். ஆனா இதெல்லாம் பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு அவங்க ஜெயிச்சதோட மட்டும் சொல்றாங்க. ஆனா இதுல இன்னொரு பின்னால் ஒரு கால்குலேஷன் இருக்காது, நீங்க எல்லாரும் பார்க்கணும். அதாவது பீகாரில் நீங்க ஆட்சி அமைக்கணும்னா நூத்தி இருபத்தி ரெண்டு சீட், இருநூத்தி நாற்பத்தி மூணுல பாதி நூத்தி இருபத்தி ரெண்டு சீட் தேவைப்படும். அப்ப என்டிஏ அலையன்ஸ், ஜேடியு தலைமையிலான என்டிஏ அலையன்ஸ் அல்லது பிஜேபி தலைமையிலான என்டிஏ அலையன்ஸ் எப்படி நீங்க வச்சுக்கலாம். அதுல பிஜேபிக்கு தொண்ணூறு சீட் இருக்கு, ஜேடியூக்கு எண்பத்தஞ்சு சீட் இருக்கு. மற்றவங்களுக்கு எல்லாம் ராம்விலாஸ் பாஸ்வானோட கட்சிக்கு ஒரு பதினா பதினாலு பத்தொன்பது, அப்படி ஹெச்ஏஎம் ஒரு நாலு அப்படி இதெல்லாம் சேர்ந்துருக்காங்க. மொத்தமா இருநூத்தி மூணு சீட் கடைசியா நான் நிலவரப்படி. அப்போ மகாகட்பந்தனுக்கு முப்பத்தி நாலு சீட் தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் ஒரு கேம் என்ன பிளே பண்ணுவார்னா, மகாகட்பந்தனை காமிச்சு பிஜேபி தட்டி வச்சுடு, அங்க போயிருவேன் அங்க போயிருவேன் சப்போர்ட் அங்க போயிருவேன், அவங்க நீ வா ராஜா வா ராஜான்னு சப்போர்ட் பண்ணி அவரை பிரைம் மினிஸ்டர் உனக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க மாதிரி ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. இதுவரைக்கும் அந்த கேமை காமிச்சு காமிச்சு நிதிஷ்குமார் நல்லா விளையாண்டுகிட்டு இருந்தார். அதனால பிஜேபி சொல்றதெல்லாம் கேட்டு அடங்கிதான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா இந்த ஆள் அங்க போயிட்டாம்னா அந்த கூட்டத்தோட சேர்ந்து அவனுக்கு மெஜாரிட்டி ஆயிரும், அவன் திருப்பியும் சிஎம் ஆயிருவான், நம்ம எதிர்கட்சியோட போடுவோம், அப்ப நம்ம கையில இருந்து கண்ட்ரோல் போயிரும் பிஜேபி நினைச்சது. ஆனா இந்த தடவை பாருங்க, எண்பத்தஞ்சு சீட் தான் நிதிஷ்குமார் வச்சிருக்காரு, முப்பத்தி நாலு சீட் தான் மகாகட்பந்தன் இருக்கு. அப்ப சேர்த்தாலும் நூத்தி பத்தொன்பது தான் வருது. அப்ப மெஜாரிட்டி கிடையாது. அப்படி பாத்தீங்கன்னா இவங்கிட்ட இருக்கிற அலை மித்த எல்லாருமே கண்டிப்பா ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன் ஆகட்டும், சிராக் பாஸ்வான் ஆகட்டும், ஜித்தன் ராம் மாஞ்சி ஆகட்டும், மத்த எல்லாருமே கிட்டத்தட்ட பிஜேபியோட ஒட்டிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் லாபம். அப்படி பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு இவர் போனாலும் ஜேடியு வெளியில போனாலும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல மெஜாரிட்டிக்கான சீட்டே இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு தொண்ணூறு சீட் வச்சாங்க, அவர் ஒரு பத்தொன்பது, எல்லாத்தையும் பிடிச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபது நூத்தி இருபத்தி மூணு சீட்டு நூத்தி, ஏன்னா அதர் சார் இருக்காங்க, அவங்களே ஆறு இங்க தூக்கி போட்டாங்கன்னா இவங்களுக்கு மெஜாரிட்டியே வந்துடும். அப்போ ஜனதாதள் யுனைடெட் என்னதான் எண்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாலும் இந்த தடவை பூச்சாண்டி காமிக்கிறதுக்கு அவங்க வழி இல்லை. அப்போ வழக்கம் போல பிஜேபி ஒண்ணு என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியும், எல்லா கட்சியும் ரெண்டா மூணா உடச்சி தாம்பக்கம் மத்தவங்களை கொண்டு வந்து சேர்த்து தான் ஆட்சி அமைக்கும். இது ரெகுலரா நடக்கும். ஆனால் பீகார்ல இது இப்போ பிஜேபி செய்யாதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன் உங்களுக்கு ஒரு முக்கியமான எலெக்ஷன். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு இவங்க நிதிஷ்குமார் நோண்டுனாங்கன்னா, நிதிஷ்குமார் அந்த பக்கம் மொத்தமா ஜம்ப் அடிச்சிட்டாருன்னா இவங்க பாடு கொஞ்சம் திண்டாட்டமாக இருக்கும். ஏனென்றால் யார் வந்தாலும் போனாலும் நிதிஷ்குமார் வந்து தனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குங்கிறது எலெக்ஷன் மூலமா நிரூபிச்சிட்டார். அப்ப இத்தனை வருஷமா சிஎம் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குங்கிறத காமிச்சிட்டார். அப்ப நிதிஷ்குமார் வந்து தாங்க கூட இருக்கும் பிஜேபி ரொம்ப விரும்பும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷன் வரைக்கும் என்ன என்னோட எதிர்பார்ப்பு என்ன, கண்டிப்பாக நிதிஷ்குமார் பிஜேபி ஒண்ணுமே பண்ணாது. அப்ப நிதிஷ்குமார் பிரைம் சீஃப் மினிஸ்டரா தொடர்தான் செய்வாரு. பிஜேபி வந்து எம்பி எலெக்ஷன்ல அவரோட கூட்டணியில தான் நிப்பாங்க. வேண்டாம் சீட்டு ரெண்டு மூணு சீட்டு கூட கேட்பாங்க, அவ்வளவுதான் செய்வாங்க. ஏன்னா இருபத்தி ஒன்பதுல அவங்களோட கணக்குப்படி நிதிஷ்குமார் தங்களோட கூட இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. ஏன்னா என்னதான் அவங்க சொன்னாலும் அந்த பிசி கேட்டகரியில் உள்ள ஓட்டுகள் வந்து பிஜேபியோட அவர் தன்னோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுனால நிதிஷ்குமாருக்கு நிறைய விழும். இப்ப நாளைக்கு ஒரு மொத்தமா அங்க போயிட்டாருன்னா பேக்வர்ட் கிளாஸோட ஓட்டும் MY combination சொன்ன இல்லையா, முஸ்லீம் யாதவ் அந்த ஓட்டு சேர்ந்துச்சுன்னா இது ஒரு ஃபார்மிடபிள் காம்படிஷன் ஆயிரும். இப்போ இது வரைக்கும் நமக்கு அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் நிதிஷ்குமாருக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மத்தியில் பிஜேபி அரசு ஃபார்ம் பண்ணப்படுமானால் அது தெரியாது, இருபத்தி ஒன்பதுல என்ன நடக்கலாம், இந்த மாதிரி இன்னும் ஆயிரம் சார்கள் நடக்கலாம், எல்லா பக்கமும் சார் வச்சு ஓட்டு எல்லாம் எப்படி வருதோ தெரியல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பிஜேபி அரசு மத்தியில் ஃபார்ம் பண்ணப்படலாம், பண்ணப்படாமலும் போகலாம். ஒருவேளை பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயும் மத்தியில வந்துச்சுன்னா இதே காம்பினேஷன் மோடி அமித்ஷா காம்பினேஷன் இருந்தாங்கன்னா நிச்சயமாக நிதிஷ்குமாரோட பீகார் கட்சி உடைக்கப்படும். அதுல இருந்து ஒரு பெரிய பங்கு பிஜேபிக்கு எடுக்கப்படும். பிஜேபி முதல் முறையாக பீகார்ல ஆட்சி அமைக்கும். எழுதி வச்சுக்கோங்க, இது இப்படி நடக்கலைன்னா நீங்க ரெண்டாயிரத்தி முப்பதுல நீங்க இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நீங்க என்ன கேளுங்க, ஆட்சி அமைச்சால் தனி மெஜாரிட்டியோட இதே நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களோட காம்பினேஷன் ஆட்சி அமைச்சாங்கன்னா நிச்சயமாக திருப்பி நடக்கும். ஏன் இதை அவங்க ஆட்சி அமைச்சாங்கன்னு சொல்லணும், அவங்க வர்றவங்க நல்லவங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இவங்க பதினஞ்சு வருஷம் ஆட்சி அமைச்சால் எஸ்டாப்ளிஷ் ஜோடிம்பாங்க, அதனால இவங்க பண்ணலாம். அடுத்து இன்னொரு புதிய சப்போஸ் பிஜேபி ஆட்சி அமைச்சு ஒரு புதிய பிரதமர் வந்தாருன்னா அவருக்கு கையை கால் ஊன்றதுக்கு டைம் எடுக்கும். சோ அந்த டைமுக்குள்ள இந்த அவரோட இந்த ஆட்சி முடிஞ்சு போயிடும், நிதிஷ்குமார் சேஃபா இருந்துக்குவார். அப்ப நிதிஷ்குமாருக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் இதே கூட்டம் தொடருமானால் நிதிஷ்குமாருக்கு பிரச்சனை தான். சரி, இதுல முக்கியமான விஷயம் என்ன நான் பார்த்த யோசிச்சேன்னா, லாலு பிரசாத் யாதவ், அதாவது தேஜஸ்வி யாதவ் தகப்பனாருடைய major combination M Y Muslim Yadav, கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது முப்பத்தி மூணு சதவீத ஓட்டு முப்பத்தி மூணு சதவீத ஓட்டு உள்ள ஒரு ஒரு காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் என்னைக்குமே ஸ்ட்ராங்கா அவர் பின்னால் நிற்பாங்க. இந்த காம்பினேஷன் நின்னதுனாலதான் அவர் அவர் வேற யாரையும் பத்தி லாலு பிரசாத் யாதவ் பெருசா கவலைப்பட்டால போட்டா போடு போராட்டி போன்னு. அப்ப பீகார்ல பலமுனை போட்டிகள் இருந்ததுனால ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாலே போதும், நீங்க ஜெயிச்சிடலாம். இப்ப இரண்டு பெரிய கட்சிகள் சேரணும்னா அவ்வளவு ஓட்டு உங்களுக்கு பத்தல. அப்ப இந்த MY தாண்டி மத்த முஸ்லீம் யாதவை தாண்டி மத்தவங்களையும் உள்ள கொண்டு வரணும்னு தேஜஸ்வி யாதவ் உண்மையாவே இறங்கி வேலை பார்க்கற, அதுல யாரும் குறை சொல்ல. ஆனா அது கூட பலன் கிடைக்கலையோ அப்படிங்கிறது தான் இந்த எலெக்ஷன் நம்ம காமிக்குது. ஏன்னா MY யாதவர்கள் இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, மத்தவங்களை இவங்க எல்லாத்தையும் அவங்களுக்கு தான் செய்ய நமக்கு செய்யலன்னு நினைக்கிறாங்க. இந்த எம்ஒய்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் MY ஓட்டு மொத்தமா விழுந்தாலும் முக்கியமான மிக மிக முக்கியமான விஷயம் அசதுதீன் ஓவைசி எவ்வளவு வாக்க பிரிச்சிருக்காருங்கிறத நம்ம இதுல பார்க்கணும். அவர் தனியா நின்னாருன்னு நினைக்கிறேன், எவ்வளவு பிரிக்கணும். இப்படி ஒவ்வொரு காஸ்ட் பெர்முடேஷன் காம்பினேஷனையும் இவங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் ஒரு விஷயத்தை எங்க தெளிவா தெரி காமிக்குது நமக்கு அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் ரீஜனல் கட்சிகள் பெருசா இருக்கோ, பெரிய ரீஜனல் கட்சிகள், அங்கெல்லாம் காங்கிரஸ் கிட்டத்தட்ட அழிஞ்சே போச்சு. அதனால காங்கிரஸ் உங்க கூட நிக்கிறதுனால எந்த பலமும் கிடையாது, மாறாக பலவீனம் தான். ஏன்னா கிரவுண்ட் லெவல்ல ஒரு கட்சிக்கு ஒரு சீட்டை நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த சீட்டோட எல்லா வேலையும் இறங்கி செய்யறதுக்கு தொண்டர்களும் அதோட மாவட்ட செயலர்கள் எல்லாரும் பெரிய லெவல்ல இருந்தா தான் அந்த கட்சிக்கு நீங்க சீட் கொடுக்கும்போது உங்களுக்கு பலன். நீங்க அவனுக்கு சீட்டையும் கொடுத்துட்டு அவனுக்கு செலவையும் பண்ணிட்டு அவனுக்கு வேலையும் நீங்க தான் முழுசா பார்க்கணும் அப்படின்னா அப்ப அந்த கட்சி வச்சு பலன் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு லெவல்ல ஒத்துக்குதோ இல்லையோ காங்கிரஸ் கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ்க்கு கிடையாது, தொண்டர்கள் காங்கிரஸுக்கு கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் ஓட்டு போட்டவங்க சுதந்திரத்தை பார்த்து ஓட்டு போட்டவங்க கிட்டத்தட்ட உண்மையை ஒத்துக்கணும்னா தொண்ணூத்தி சதவீதத்துக்கு மேல வரைக்கும் செத்து போயிட்டாங்க. அப்ப இருக்கிற ஓட்டர்ஸ்ல காங்கிரஸோட தாக்கம் ரொம்ப கம்மி. அப்போ காங்கிரஸ் கிட்டத்தட்ட இல்ல அப்படிங்கிற ஆட்சி நிலைமையில காங்கிரஸ் ஒரு வெத்து பேர்டனா தான் ஆர்ஜேடி இந்த எலெக்ஷன்ல சுமந்துட்டு போகுது. பெரிய வாக்கு வங்கி ஒண்ணும் காங்கிரஸ் இல்லைங்கிறது மறுபடியும் ஒரு தான் நிரூபணம் ஆயிடுச்சு. அப்போ காங்கிரஸால அந்த எலெக்ஷன் தோத்துன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா காங்கிரஸால பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியலங்கிறது ஒரு மிகப்பெரிய உண்மை. அப்ப இது வரக்கூடிய காலங்கள்ல மத்த எலெக்ஷன்கள்லயும் காங்கிரஸோட டீல் பண்ண போற மத்தவங்க, குறிப்பா தமிழ்நாட்டுல திமுகவும் எப்படி அவங்க டீல் பண்ண போறங்கிறது இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் வச்சு காங்கிரஸ்க்கு ஒரு பாதிப்பா தான் இருக்கும். அப்போ நீங்க ஒரு மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொள்கை அளவுல பாத்தீங்கன்னா ஜேடியும் பிஜேபியும் நேர் எதிர்கொள்கை உள்ள கட்சிகள். அப்போ ஜேடியூக்கும் ஆர்பி ஆர்ஜேடிக்கும் கொள்கையில ஒற்றுமை உண்டு, இவங்க ரெண்டு பேரும் நேர் எதிர்கொள்கையில் உள்ள கட்சிகள். ஆனா இதனால என்ன அப்படின்னா, பிஜேபியால தன்னோட ஃபயர் பிராண்ட் ஹிந்துத்வான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஹிந்துத்வாவை யூபியில இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரி பீகார்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. ஏன்னா அதற்கு ஒரு தடையா நிதிஷ்குமார் இருக்காருங்கிறது உண்மை. ஆனா அவர் அங்க நிதிஷ்குமார் இருக்கிறதுனால ஹிந்துத்வா கொள்கையில அவங்க ஓரளவு பேசினாலும் ரொம்ப அதிகமா இறங்கி கிரவுண்ட் லெவல்ல யூபி மாதிரி அவங்களால ஏன் பண்ண முடியலன்னா, நிதிஷ்குமார் வந்து தன்னோட செக்குலர் இமேஜை இன்னும் அவரால் காப்பாற்ற முடியுது. அவரால் அந்த செக்குலர் இமேஜை கொஞ்சம் காப்பாற்ற முடியறதுனால நடுநிலை வாக்காளர்கள் வந்து அவர் ஒரு ஹிந்துத்வா போர்ஸா இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல. இந்துத்வாக்கு இவரை இந்துத்வா போர்சஸ் பிஜேபிக்கு அடிமை ஆயிட்டார்னு ஒரு பார்க்கல. அவரை இன்றைக்குமே ஒரு நடுநிலையான தலைவரா பார்க்கிற அந்த பெனிஃபிட்டை நிதிஷ்குமார் தனக்கு நல்லா பயன்படுத்திக்கிறார். பிஜேபியோட இருந்தாலும் அவரை மக்கள் வந்து பிஜேபியோட கொள்கையை ஃபாலோ ஃபாலோ பண்ற நபரா பாக்குறது இல்லை. அவரை வந்து சரி நிதிஷ்குமார் இன்னும் அதே மாதிரிதான் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறதுனாலதான் அவர் தன்னோட வாக்கு வங்கி இன்னும் தாக்கு வச்சு அவரால் தாக்கு பிடிச்சிக்க முடியுது. முழுக்க முழுக்க காவி அந்த பிஜேபி சாயம் பூசப்படாமல் தன்னை அவர் பாதுகாத்துக்கிட்டதுனால அவருக்கு அந்த வாக்கு வங்கி இம்பாக்டா இருக்கு. ஆனா ஆர்ஜேடி தன்னோட வாக்கு வங்கியை வளர்க்க முடியலங்கிறத ஒரு மிக சோகமான ஒரு விஷயம். சாகினியோட முகேஷ் சாகினியோட அந்த விஐபி விஐபி பார்ட்டியும் விகாசில் இன்சான் பார்ட்டி கிட்டத்தட்ட ஜீரோ சீட் வாங்கியிருக்காங்க. அப்ப அவங்களோட இம்பாக்ட் கிரவுண்ட் லெவல்ல ஜீரோ. அப்படி இருக்க முடியுமா எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. நிஷாதுங்கிற ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியோட தலைவர்னு இவங்க எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அப்ப இப்படி எல்லாரும் ஜீரோ வாங்கும்போது எலெக்ஷன் நிறைய கொடுத்த விடைகளோட கேள்விகளை நிறைய எடுத்திருக்கு. இவங்க கேட்டா என்ன சொல்லுவாங்க, பீகார்ல வந்து காஸ்ட் ஓட்டு வந்து அழிஞ்சு போச்சு, டெவலப் ஓட்டுமாங்க. இதெல்லாம் பேச்சு அளவுல சொல்லலாம். பீகாருங்கிற சோசியல் ஜஸ்டிஸோட ஹார்ட் பெட், அங்க வந்து காஸ்டிசம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால அழிஞ்சிட்டு இவங்க சொன்னாங்கன்னா நம்மளால ஏத்துக்க முடியாது. அது உண்மையான ஒரு விஷயம் கிடையாது. இன்றைக்கும் ஹை காஸ்ட்காரங்க எல்லாம் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஏன்னா இவங்க தான் ஓட்டு போடுவாங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கக்கூடிய இடம் தான். அப்ப பீகார் எலெக்ஷன் நமக்கு தெரிவிக்கிற ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, கூட்டணிகள் மிக முக்கியம். உங்க கூட்டணியில பலமான இன்னொரு கூட்டணி இருந்தா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போதான் செய்யணும். பிஜேபி இறுக்கமா நின்றுச்சுன்னா ஜேடியூ வெளில போயிருந்திருக்கும், ஜேடியூ இறுக்கமா இருந்துச்சுன்னா பிஜேபி வெளில போயிருந்தாங்க. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துருந்ததுனால ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. ரெண்டாவது, காங்கிரஸ் கிட்டத்தட்ட எங்கேயுமே இல்லைங்கிற ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையை இது நமக்கு வெளிப்படையா பட்டவர்த்தமா காமிச்சிருச்சு. அப்ப இனி வரக்கூடிய தேர்தல்கள்ல இவங்க மட்டும் இல்ல, யூபியில் நாளைக்கு தேர்தல் வரலாம், அப்போ அப்போ அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், நாளைக்கு தமிழகத்துல தேர்தல் வருது, ஸ்டாலின் அவர்களாட்டும், காங்கிரஸ் கொஞ்சம் இரும்பு கரம் கொண்டுதான் அவங்களோட இனிமே அவங்க டீல் பண்ணணும். எல்லாத்துக்கும் கேட்ட சீட்டை நீங்க தூக்கி கொடுத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு வேலை செய்யக்கூடாது. நம்மளே திமுக பார்த்தோம், திமுக எல்லாம் ஜெயிச்சாலும் காங்கிரஸ் ஜெயிச்ச சீட்டுகள்ல கூட இறங்கி களப்பணிகள் பண்ணதெல்லாம், முழுக்க களப்பணிகள் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சதெல்லாம் திமுக மாவட்ட செயலர்களும் திமுக தொண்டர்களும் தான். ஏன்னா அந்த கட்சிக்கு தொண்டர்கள். உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, திருநெல்வேலி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி எடுத்துக்கோங்க, நயினார் நாகேந்திரன் பிஜேபி பலமான கேண்டிடேட் இருந்தார். ஏத்தாப்புல காங்கிரஸ்ல இருந்து ஒரு நாகர் வெளி அந்த காண்ட அந்த கான்ஸ்டியூன்சியே இல்லாத ஒரு கேண்டிடேட் தூக்கி அங்க உள்ள போடுறாங்க, ராபர்ட் புரூஸ் ஒருத்தரை, அவர் ஜெயிக்கிறார். ஏன்னா ஒண்ணு ஆன்டி பிஜேபி ஓட்டு, ரெண்டாவது அவருக்காக இறங்கி காங்கிரஸ்காரங்க வேலை பண்றது வேற பண்ணல, எனக்கு தெரியும். ஏன்னா வெளியில இருந்து கான்ஸ்டியூன்சில இருந்து ஆக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேலையும் பார்க்கல. முழுக்க முழுக்க அவரை தோல்ல தூக்கி சுமந்து அவரை ஜெயிக்க வச்சு நயினார் நாகேந்திரன் மாதிரி ஒரு ஹெவி வெயிட்டை தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னு பண்ண வச்சது காங்கிரஸ் தான். நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு பிஜேபியோட தலைவரா இருக்கார். என்றைக்குமே திருநெல்வேலி தொகுதியில் ஒரு திருநெல்வேலி அசம்பிளி கான்ஸ்டியூன்சில பெரிய ஆளு, எம்பியும் நிற்கிறார். எம்பி அந்த நல்ல பரிச்சயமான ஒரு மிக பிரபலமான ஒரு ஹெவி வெயிட் கேண்டிடேட் அவர். அவர் ஒரு பேர் பேர் முன்ன பின்ன பேர் தெரியாது ராபர்ட் புரூஸ் தோக்கடிக்கிறார்னா காரணம் அவர் காங்கிரஸ்காரரா இருக்கலாம், அவர் பின்னால் வந்து வேலை பார்த்ததெல்லாம் திமுக காரங்க தான். அப்ப நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல கூட்டணி கட்சிகள்லாம் காங்கிரஸை எடை போட்டு காங்கிரஸை வைக்க வேண்டிய இடத்துல வச்சா தான் நீங்க பிஜேபி நீங்க நியூட்ரலைஸ் பண்ணணும்னு வச்சீங்கன்னா, காங்கிரஸ் எங்கெல்லாம் பெரிய பவர்ஃபுல்லா இல்லையோ, எங்கெல்லாம் ரீஜனல் கட்சிகள் பெருசா இருக்கோ அங்கெல்லாம் காங்கிரஸும் தன்னை விட்டு கொடுத்து போகணும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எலெக்ஷன்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி கிட்டத்தட்ட காங்கிரஸ் சீட்டே நிக்கல, திமுக எல்லாம் ஜெயிச்சு. ஆனா எம்பி சீட்ல கூட வாங்கிட்டாங்க. இப்படி நீங்க எம்பி சீட்ல வேண்டா பார்கெயின் பண்ணுங்க, எம்எல்ஏ சீட்ல தயவு செய்து கையை கட்டி நீங்க வெளில நின்னீங்கன்னா தான் பிஜேபி வெளியில வைக்க முடியும். சரி, இப்ப லாலு பிரசாத் ஜேடியூட நம்ம நிலையை பார்த்துட்டோம். நாளைக்கு லாலு பிரசாத்துக்கு மகாகட்பந்தனோட போய் சேர்ந்தாலும் அதுக்கு தனி மெஜாரிட்டி இருக்காது. அதனால Nitish Kumar stuck here for அவர்மாங்க. இங்கதான் அவர் இனி இந்த ஃபுல்லா இருந்தாகணும். இருபத்தி ஒன்பது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை இருக்காது. இருபத்தி ஒன்பதுக்கு மேல என்ன நடக்குங்கிறத பொறுத்து வேண்டா அவருக்கு ப்ராப்ளம் இருக்கலாம். சரி, இப்ப தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்ப இந்த எலெக்ஷன் தமிழ்நாட்டை பாதிக்குமா அப்படின்னா பெரிய லெவல்ல ஒன்றும் பாதிக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அதே நிலைமையில தான் இருக்கு. இந்த எலெக்ஷனை பார்த்து பாதிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த கனெக்ஷன் கிடையாது, பாதிக்காது. ஆனால் இதை வச்சு அதிமுக என்ன நினைக்கலாம்னா, ஆகா பீகார்ல இவ்வளவு பெரிய விக்டரி நினைச்சிட்டாங்க, எல்லாரும் சார் மூலமா தான் ஜெயிச்சிருக்காங்க, அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம கையில இருந்தா நம்ம ஒருவேளை நம்ம ஜெயிக்கலாமோ அப்படின்னு அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா கொஞ்சம் டவுன்ல இருக்காரு. அப்ப எப்படி நம்ம கூட பிஜேபியை சேர்த்துக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம், நினைக்கலாம். பிஜேபி எப்படி விட்டுறக்கூடாதுன்னு நினைச்சாருன்னா நாளைக்கு விஜய் அவர் கூட வந்து சேர்ற வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிரும். இன்னைக்கு இருக்க சூழ்நிலை விஜயோட ஸ்டேட்மெண்ட் படி பார்க்கும்போது.
அப்ப ஆஜே பிஜேபி அவர் கழட்டி விடணுங்கிற எண்ணம் அவர் கொஞ்சம் மாறலாம். ஏன்னா பிஜேபி தான் சென்ட்ரல்ல இருக்கு, பிஜேபி வச்சு இது ஜெயிச்சு காமிச்சிட்டாங்க, சார் நடந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்கு, அப்ப நம்மளும் கையில வச்சுட்டா நம்ம ஜெயிக்கலாம்னு அவர் நினைக்கலாம். அதே மாதிரி அடுத்த என்ன காங்கிரஸுக்கும் டிஎம்கேக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க இங்க அலையன்ஸ்ல இருந்து அங்க விஜயோட பேசுறாங்கன்னு. அப்ப டிஎம்கே என்ன நினைக்கலாம், காங்கிரஸ் நம்ம கூட வச்சுட்டு நம்ம சுமந்துட்டு அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்கு பதிலா காங்கிரஸ் கூப்பிட்டு கட்டன் ரைட்டா உனக்கு இவ்வளவு சீட் தான் தருவோம், உனக்கு இருக்குன்னா இரு. டிஎம்கேவும் இனி காங்கிரஸ் கொஞ்சம் டஃபா தான் ஹேண்டில் பண்ணும். ஏன்னா ஓட்டும் இல்லை உனக்கு, நீ வந்து இருக்கிற லாயல்ட்டி உனக்கு இல்லைங்கும் போது உன்னை வச்சு என்ன செய்ய முடியுமோ அவ்வளவுதான் செய்ய முடியும்பா, இதுக்கு மேல எங்களால் என்ன செய்ய முடியாது. டிஎம்கே கொஞ்சம் டஃபா பேசும். அப்ப இந்த எலெக்ஷன்னால இரண்டு மத்திய கட்சிகளான பிஜேபியோட பொசிஷன் அவங்களோட அந்த அந்த கூட்டணியில பார்கெயின் பண்ற பொசிஷன் கொஞ்சம் கூடியிருக்கு, பார்கெயின் பண்றக்கூடிய பொசிஷன் கூடியிருக்கு. ஏன்னா எல்லாரும் இதை சார் மூலமா ஜெயிச்சாங்கன்னு ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் எலெக்ஷன் என்றைக்குமே நம்ம எதுவுமே அப்படி சொல்ல முடியாது. கண்டிப்பா ஜெயிச்சிருப்பாங்க. பட் இவ்வளவு பெரிய மார்ஜின் வரும்போது இந்த கேள்விகள் வருது. அப்ப அதிமுக யோசிக்கலாம், இங்கேயும் எல்லாம் நடக்குது, நாளைக்கு எலெக்ஷன் கமிஷன் நமக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இதை நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் உதவியா இருந்துச்சா நிச்சயமாக இருந்துச்சு. ஏன்னா தமிழகத்துல இதே மாதிரி எலெக்ஷன் முன்னால வரும்போது இரண்டு மூணு ஸ்கீம்ல பல பட்டுவாடா பண்ணும்போது எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணோம்னா அதை நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட். ஆனா பீகார்ல அந்த பத்தாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறமும் கொடுத்துட்டு வந்தாங்க. எலெக்ஷனுக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணி election model code of conduct பண்ணதுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஒருதலை பட்சமா செயல்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அப்படிதான் உண்மையும் கூட. ஏன்னா தமிழ்நாட்டுல அதுக்கு முன்னால பணம் கொடுக்குற இந்த ஸ்கீம் எல்லாம் நீ வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணணும் நிப்பாட்டுற. இப்ப அதே யார்ஸ்டிக் தான் பீகாருக்கு ஃபாலோ பண்ணிருக்கணும், பண்ணல. பீகார்ல அந்த பணத்தை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தாங்க. ஏன் அதை எடுத்து சுப்ரீம் கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணல, ஏன் அது ஒரு பெரிய இஷ்யூ அவங்க ஆக்கலங்கிறது எனக்கு தெரியல. அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பெரிய எலெக்ஷனை பெரிய லெவல்ல ஸ்விங் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப எலெக்ஷன் கமிஷன் பாரபட்சமா தான் செயல்படுறாங்கன்னா இன்றைக்கு பார்வைக்கு கண்டிப்பா எலெக்ஷன் பட்சம் எலெக்ஷன் கமிஷன் பாரபட்சமா தான் செயல்பட்டு செயல்படுற மாதிரி ஒரு தெரியவா செய்யுது அட்லீஸ்ட். ஆனா ஏன்னா இதே எதிர்கட்சிகள் தான் அவரோட எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் செலெக்ஷனை சுப்ரீம் கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணிருக்காங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியோட தான் இருக்குங்கிறது இந்த எலெக்ஷன் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு ஊகமா நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்போ தான் கூட எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்க பிஜேபி வச்சுக்கணுங்கிறத கண்டிப்பா ஏடிஎம்கே நினைக்கும். அதனால இந்த எலெக்ஷன்ல பிஜேபியோட பார்கெனிங் பவர் கொஞ்சம் கூடும். பார்கெனிங் பவர் கொஞ்சம் கூடும்னா என்ன, சீட்டுகள் கூட கேட்கலாம். ஆனால் அதிமுக நிலைமை ஆல்ரெடி ஒரு கூட்டணி கட்சிகள் அவங்களோட அவங்களோட பெரிய தலைவர் நாலு பேர் வெளியில இருந்து அவங்க ஒரு எதிரி கேப் மாதிரி ஃபார்ம் பண்ணி இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அதனால பிஜேபி தான் கூட இருக்கணும், பிஜேபி ஒருவேளை அங்க போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு அவர் நினைக்கலாம். ஆனால் இப்படி நடக்கும்போது இல்ல திமுக ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, பிஜேபி அதிமுக சேர்ந்து இருந்து விஜய் நாளைக்கு தனியா தான் நிக்க போறாரு, இங்க சேர முடியாம தனியா தான் நின்னாருன்னா அவர் இப்போதைக்கு சொல்ற ஸ்டேட்மெண்ட் படி அது அவர் மேல அந்த கரூர் கேஸ் எப்படி போகுதுங்கிறதோ அதை பொறுத்து தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஜனவரிக்கு மேலதான் நமக்கு தெளிவு தெரியும். விஜய் எப்படி தனியா நின்னார்னா அது வந்து டிஎம்கேக்கு மிக மிக பெரிய பிளஸ். ஏன்னா பிஜேபியும் ஏடிஎம்கேவும் ஒரு பக்கம் சேர்ந்து இருந்து அந்த பக்கத்துல தவெக சேராம இருந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெயிட் ஹெவி வெயிட் கூட்டணியா இருக்காது. ஏன்னா அதிமுகங்கிறது முன்ற முன்ன முன்ன போல ஒரு பாதி பலம் கூட இல்லாத ஒரு கட்சியா தான் இன்னைக்கு இருக்கு.
பாஜகவும் அந்த அளவு மிகப்பெரிய பலம் உள்ள கட்சி கிடையாது. அப்ப திமுக தான் ஸ்ட்ரென்த்தோடையும் தான் கூட்டணி ஸ்ட்ரென்த்தோடையும் மேல வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இவங்க ஒரு பலமா இருக்கிறதுனால திமுக கூட இருக்க கூட்டணி கட்சிகளும் பிரிஞ்சு போய் அதிமுக சேர பயப்படுவாங்க. ஏன்னா அதிமுக சேரும் போது தோத்துருமோங்கிற ஒரு பயம் இருக்கும். திமுக இருக்க எல்லா கட்சிகளுக்கும் இன்னைக்கு கிட்டத்தட்ட கொள்ளி ஆன்டி பிஜேபி, அப்ப அவங்க போய் சேரவும் முடியாது. ஆனா போன வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப திமுக கூட்டணிக்கு இது ஒரு பெரிய பிளஸ். பிஜேபி ஸ்ட்ராங் ஆகிறது என்ன பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு பிளஸ். ஏன்னா ஆடி அதிமுகவோட பார்கெனிங் பவர் குறைஞ்சிரும். இதையும் மீறி தைரியமா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி வெளில தள்ளிட்டு விஜய் கூட தான் கூட சேர்த்துக்குவார் என்றால் அதுலயும் அவருக்கு பெனிஃபிட் இருக்கதான் செய்யுது. பட் என்ன டெசிஷன் எடப்பாடி பழனிசாமி எடுக்க போறாருங்கிறது காலம் தான் பதில் சொல்லும். ஏன்னா பிஜேபி தன்னை வந்து நிரூபிச்சு காமிச்சிருச்சு. அப்போ இந்த இதுல என்ன ஸ்ட்ரெங்தன் பண்ணா, அப்ப இருபத்தி ஒன்பதுலயும் நான் ஸ்ட்ராங்கா தான் இருப்பேன், பீகார்ல நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணனால அவருக்கு அதுக்கு அகேன்ஸ்டா ஒரு ஸ்டெப் எடுக்க அவர் கூட்டணி கட்சிகளான கட்சியான அதிமுக கொஞ்சம் யோசிக்க தான் செய்யும். அப்ப தமிழக எலெக்ஷன்ல இது ஓட்டு வாரியா நம்மள மக்களை மக்கள் மத்தியில ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தினாலும் மறுபடியும் இந்த சார் ஒரு மிகப்பெரிய கொஸ்டினை கிளப்பியிருக்கு. அப்போ இந்த சாரை கண்கொத்தி பாம்பா வீடு பை வீடா ஒவ்வொரு ஓட்டரா பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளும் தள்ளப்பட்டிருக்கு. தயவு செய்து பாருங்க. ஏன்னா ஜனநாயகத்துல நீங்க எங்களுக்கு இதுவரைக்கும் கட்சிகள் எதுவுமே செஞ்சதில்லை, நீங்க ஓட்டையாச்சும் இப்ப ஓட்டையாச்சும் பறிக்காதீங்க அப்படிங்கிறதா ஒவ்வொரு குடிமகனோட ஒரு ரெக்வஸ்டா வேண்டுகோளா இருக்கும். அப்போ இன்னொன்னு மக்கள் மத்தியில் அந்த ஆப்டிக்ஸ்னு பார்க்கும்போது என்ன கிரியேட் ஆகணும், ஒருவேளை சார் மூலமா பிஜேபி ஜெயிச்சிருமோங்கிற ஒரு ஆப்டிக்ஸையும் இன்னைக்கு பிஜேபி கிரியேட் பண்ணி வச்சிருச்சு. என்னைக்குமே எலெக்ஷன்ல இந்த நியூட்ரல் ஓட்டருங்கிறவன் நம்ம ஓட்டு போட்டா நம்ம அறவா போதுன்னு நினைச்சு வீட்டுல உட்காந்துட்டான் கட்சிகள் தோத்துரும். நியூட்ரல் ஓட்டரா இருக்காங்க பாருங்க, கட்சி ஓட்டு கட்சி கூடும். அந்த நியூட்ரல் ஓட்டர் போய் எந்த பக்கம் ஓட்டு போடுறானோ அந்த பக்கம் தான் ஜெயிக்கும். இப்ப இந்த நியூட்ரல் ஓட்டருங்கிறவன் தமிழ்நாட்டை பொறுத்த நிறைய பேர் ஆன்டி பிஜேபி மைண்ட் செட் உள்ளவங்க தான். அவங்க பூத்துக்கு போனா தான் டிஎம்கே லாபம். ஒருவேளை இந்த ஆன்டி பிஜேபி மைண்ட் செட் உள்ளவங்க போகாம இருந்துட்டாங்கன்னா அது ஒருவேளை திமுக மாற்றமா அமையலாம். பட் நான் திருப்பியும் சொல்றேன், நாலு முனை கூட்டணி, அதாவது நாலு முனை போட்டி, அதிமுக பிஜேபி திமுக கூட்டணி, தவெக நாம் தமிழர், இப்படி நாலு முனை கூட்டணி அமைஞ்சா அதைத்தான் திமுக விரும்பும். அதிமுக மிக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியா தான் இருக்கும். அப்ப இந்த பீகார் எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பார்க்கும்போது ட்ரெண்ட்ஸ் என்ன தெரியுதுன்னா, பிஜேபி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணனால ஒரு நாலு முனை கூட்டணியா தான் இருக்கும். விஜய் தாவேக்காவும் அதிமுகவும் தனியா கூட்டணி வைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு ரொம்ப கம்மி. விஜயோட ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா அவர் பிஜேபி அங்க இருந்தா அவர் அங்க போய் சேருவாருங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப கம்மி. அப்போ அது மட்டும் இல்ல, விஜய் தனிச்சு நிக்க இப்ப தனிச்சு நிக்கும் போது விஜய் கூட கண்டிப்பா நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் இவங்க எல்லாம் ஒரு குரூப் போய் சேருவாங்க. அப்ப விஜயோட ஸ்ட்ரென்த்தும் கணிசமா கொஞ்சம் கூடும். இன்னும் சில கட்சிகளும் போய் சேரலாம். அப்படி சேரும் போது விஜயோட ஸ்ட்ரென்த்தும் கொஞ்சம் கூடும். அப்ப ஆன்டி இன்கம்பன்சி சொல்லுவாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிரான அந்த ஓட்டு மிகப்பெரிய அளவுல பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சீமானும் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காரு மும்முனை போட்டியில. அப்ப அவருக்கு ஒரு ஓட்டு இருக்கு. விஜய் ஒரு ஹெவி ஓட்டை பிரிச்சாருன்னா மிக பிரதான எதிர்கட்சியான அதிமுக அது ஒரு பின்னடைவா தான் அமையும் அமையும். ஏன்னா இந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இருக்கோ அதுல ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய அளவு திமுக ப்ரோ இன்கம்பன்சி ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டு கம்ப்ளீட்டா திமுக வாங்கிட்டு போயிடும். ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு மூணு மடங்கா பிரிஞ்சிரும். அரசாங்கத்துக்கு ஆதரவான ஓட்டு மொத்தமா அரசாங்கத்துக்கு விழும். அரசாங்கத்துக்கு எதிரான ஓட்டு கிட்டத்தட்ட அதிமுகவும் தி திமுக ஒரே பலமா இருக்கும்போது ரெண்டு மடங்கு மூணு மடங்கா பிரிஞ்சிரும். அப்ப திமுக மறுபடியும் ஈஸியா ஆட்சி அமைச்சிரும். அப்ப இந்த எலெக்ஷன்ல பிஜேபி நல்லா பெர்ஃபார்ம் பண்றது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனஸ் தான். ஏன்னா அவங்க பார்கெனிங் பவர் குறையும். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பிளஸ் தான், ரெண்டு பிளஸ். ஏன்னா ஒண்ணு பிஜேபி வந்து அதிமுக இருக்க வரைக்கும் விஜயால டம் நாங்க ஜம்ப் பண்ண முடியாது, ஜம்ப் பண்ணா அவர் இமேஜ் கெட்டு போயிடும். ஸோ அவர் அங்க தனியா தான் நிற்பாரு, அது அவங்களுக்கு பலம். ரெண்டாவது காங்கிரஸ் இதை காமிச்சு அவங்க தட்டி கொட்டி வைக்கலாம், இல்லைன்னா போலான்னு துரத்தி விடலாம். அதுவும் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அப்ப இந்த எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல ஓட்டளவுல பாதிக்கலைனாலும் தமிழகத்தை வந்து இந்த எலெக்ஷன் ஒண்ணு என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னா காங்கிரஸ் பலவீனம் அடைந்து விட்டது. அதை திமுக டெசிஷன் எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும். எவ்வளவு சீட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு எந்த அளவு வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு ஹார்ட் பார்கெனிங் பண்ணி இவ்வளவு சீட்டு கொடுத்தா தான் திமுக தப்பிக்கும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சீட்டை கட் பண்ணி அலைஸ் கொடுக்காம தான் வாங்கி தான் அந்த இடத்துல நின்றுச்சுன்னா திமுக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். காங்கிரஸ் நிப்பாட்டினா அங்க வாய்ப்புகள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி தான். இதை மைண்ட்ல வச்சுக்கணும். அதே மாதிரி அதிமுக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஜேபி வளர்ந்துருச்சு, வளர்ந்துருச்சுன்னு சொல்றதை விட அங்க ஜெயிச்சதுனால ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கு. அப்போ உங்களோட பார்கெனிங் கம்மி. இதுதான் பீகார் எலெக்ஷனா தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய விஷயம். இதனால தாவேக்காக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு அவங்களோட கூட்டணியில இல்ல. மற்றபடி பிஜேபி அங்க ஜெயிச்சதுனால இங்க வந்து அப்படி கொடி கட்டி பறந்துன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் இன்னும் ஒரு கேள்விக்குறி, ஒரு சந்தேகக்குறி, சார் நீங்க சரியா தான் செய்றீங்களான்னு எதிர்கட்சிகள் எல்லாம் எழுப்பிக்கிட்டு தான் இருக்கு. அந்த சந்தேகக்குறி தான் இந்த எலெக்ஷன்ல அடுத்த எலெக்ஷன்கள் என்ன நடக்க போகுது. ஒருவேளை கேரளால கூட நாளைக்கு தமிழ்நாட்டிலையும் கேரளால கூட பிஜேபி தனி மெஜாரிட்டியில வரும்னு சொல்லிடுவாங்கன்னு கிண்டல் கூட பண்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை சார் ஏற்படுத்தி இருக்குங்கிறது தான் உண்மை. இது காலப்போக்கில் டிரான்ஸ்பரன்சி என்ன மாதிரி இருந்துச்சுன்னு நமக்கு தெரிய வரும். அதனால பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் டம்மி, பிஜேபி தன் வெயிட்டை காமிச்சிருச்சு. தமிழகத்தில் இதோட பாதிப்பு இருக்காது. அவங்களுக்கு கூட கூட்டணி வச்சிருக்காங்க அந்த கட்சிகள் மட்டும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட டீல் பண்ணுவாங்கிறதான் நம்மளோட பெரிய முடிவு. பீகார் எலெக்ஷன் நேரடியாக தமிழகத்தை எந்த விதத்திலும் பாதிக்காது. இதுதான் நம்மளோட முடிவு. மீண்டும் சந்திப்போம்.